அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 10 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமி தானேங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூலவாடியிலிருந்து தாராபுரம் ரோட்டில் வரணுங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல செம்மண் பூமி. 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. கார்னர் லேண்டுங்க. ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாமுங்க பூமியை. பாருங்க, இந்த பூமி கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்கு, ரீசேல் பண்ணுறக்கு, ஒரு கம்பெனி மாதிரி கட்டுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வருங்க. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடுங்க, ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க. குண்டடம் டு பொன்னாவரம் ரோடு பேஸ்லேயும் வருங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பஜார்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. நல்லா செம்மண்ணுங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் தான் கேட்பாங்க. பாருங்க, அதான் ரோடுங்க. வண்டி போகுது பாருங்க ரோடு. அந்த ரோடு பேஸ்லேயே வந்து நம்மளுக்கு லேண்டு வந்துடுங்க. வடகிழக்கு சரிவில் வாஸ்து முறைப்படி லேண்ட் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. மொத்த விலை வந்து 90 லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கு நேரில் பேசும்போது வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாமுங்க, லேண்ட் ஓனர்கிட்டயே. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ரோடு பேஸ் வந்துருச்சுங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வரும் தார் ரோடு. பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயமாக இருக்குங்க. இருக்கா கரெக்டாக இந்த லேண்டுலேருந்து Poolavadi to Dharapuram main road வந்து அரை கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டுங்க மெயின் ரோடுக்கு. தார் ரோட்டு மேலே ஒரு பட்ஜெட்டில் பூமி வாங்கணுன்னா கண்டிப்பாக இந்த பூமி வாங்கலாமுங்க. சூப்பர் பூமிங்க.
இதுதான் பூமிங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு வேறு பூமி வேணுனாலும் வேறு பட்ஜெட்டில் நிறைக்க இருக்குதுங்க. நீங்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பூமியுமே உங்களுக்கு காமிச்சிருவோங்க. வீடியோ போடாத பூமியும் இருக்குங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பூமிகள் இருக்குதுங்க. இவ்வளோ பட்ஜெட் இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் குறைந்த பட்ஜெட்னா அதுக்கு தகுந்த பூமியை காமிக்கிறேனுங்க. நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்தீங்கன்னா ஒரு 4-5 பூமி வந்து நீங்கள் நேரில் பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.